ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபியூச்சரில் நம்மளை ஆச்சரியப்பட வைக்க போகிற பத்து AMEZING கான்செப்டை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் தான் அடுத்தடுத்த வீடியோஸ் போட எனக்கு என்கரேஜாக இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது Mars City concept by SpaceX. Elon மஸ்கோட விண்வெளி ஆய்வு நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸுங்கிறது மக்களையும் சரக்குகளையும் செவ்வாய் கிரகத்துக்கு கொண்டு செல்றதுக்காகவே உருவாக்கப்பட்ட விண்கலம் தான் இது. இந்த திட்டம் மூலம் செவ்வாய் கிரகத்துக்கு அதிக அளவிலான பொருட்கள், உபகரணங்களை அனுப்புறதே நோக்கமா வச்சிருக்கிறாங்க. இதன் மூலம் மனிதர்கள் பூமி மட்டும் இல்லாம பிற கிரகங்களிலும் வாழ்ற இடமா மாத்த முடியும்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலுல செவ்வாய் கிரகத்துல ஒரு பெரிய நகரத்தையே உருவாக்கி கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் மக்கள் வாழுற அளவுக்கு இந்த திட்டத்தை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விண்கலத்தை பணியாளர்கள் மற்றும் பொருட்களை செவ்வாய் கிரகத்திற்கு எடுத்து செல்லும் வகையில வடிவமைச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவதா நம்ம பார்க்க போறது Neuralink. Elon Musk start பண்ண நியூரோ டெக்னாலஜி நிறுவனமான நியூரோ லிங்க்ங்கிறது ஒரு நரம்பியல் சம்பந்தமான தொழில்நுட்பம். மனிதனோட மூளையில சிப்பை பொருத்தி மனித மூளையோட செயல்பாட்டை கட்டுப்படுத்துறதுக்கும் பக்கவாதம், நரம்பியல் கோளாறு போன்றவைகளுக்கு சிகிச்சை அளிக்க முடியும்னு சொல்றாங்க. இதன் மூலம் அறிவாற்றலையும் அதிகரிக்க வைக்க முடியுமாம். மூணாவதா நம்ம பார்க்க போறது கேலக்ஸி ரிங். ஏஐ உதவியோட சாம்சங்கால தயாரிக்கப்பட்ட ரிங்கு தான் இது. லைட் வெயிட்ல பார்க்கவே ரொம்ப அழகான தோற்றத்துல இந்த ரிங் வடிவமைச்சிருக்கிறாங்க. இதுல இருக்கிற சென்சார் மூலமா இதய துடிப்பை துல்லியமா கணிக்க முடியுமாம். கேலக்ஸி ரிங்கால நம்மளோட தூக்க முறைகளையும் தோலின் வெப்பநிலையும் துல்லியமா அளவிட முடியும். வாட்டர் ப்ரூஃப் ஃபெசிலிட்டியோட இருக்கிற இந்த ரிங் ஒரு டைம் சார்ஜ் போட்டா ஏழு நாளைக்கு நம்மளால யூஸ் பண்ண முடியுமாம். நாலாவதா நம்ம பார்க்க போறது fire truck of the future. Traffic ஜாம்ல இருக்கும்போது ஏதாவது பில்டிங்ல ஃபயர் ஆயிருச்சுன்னா ஃபயர் ட்ரக் அங்க வர்றதுக்கு சிரமமாயிரும். அதை சரி செய்ய ஜப்பான் கண்டுபிடிச்ச டெக்னாலஜி தான் இது. எவ்வளவு பெரிய டிராஃபிக் ஜாமா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன கேப்ல சிங்கிள் வீல் யூஸ் பண்ணி இந்த ட்ரக்கால போக முடியும். இந்த ட்ரக்ல இருக்கிற பேனல் மூலமா எந்த ஃப்ளோர்ல ஃபயர் ஆனாலும் ஈஸியா அங்க போக முடியுமாம். இந்த ட்ரக்ல ஏதாவது ஃப்ளோர்ல மக்கள் மாட்டிக்கிட்டு அவங்கள காப்பாத்த லிஃப்ட் மாதிரி சைட்ல டிவைஸ் செட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு டெக்னாலஜி இம்ப்ளிமெண்ட் ஆனா ஃபியூச்சர்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அஞ்சாவதா நம்ம பார்க்க போறது செலஸ்டே சிப்பல்டா. ஏரோஸ்பேஸ் டெக்னாலஜியை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட பறக்கிற பலூன் தான் இது. இதன் மூலம் பூமியோட மேல் மட்டத்துல சுமார் எண்பத்தி ரெண்டாயிரம் அடி உயரத்துல பறக்க முடியும். அப்படி நாம பார்க்கும்போது விண்வெளியின் கருமை நிறம் பூமியோட நீல நிற வளைவை முழுமையா பார்க்க முடியும்னு சொல்றாங்க. சுற்றிலும் பெரிய ஜன்னல்களுடன் தயாரிக்கப்பட்ட இந்த சொகுசு பலூன்ல பறக்க ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் யூரோ கட்டணமா வசூலிக்கிறாங்க. அதாவது இந்தியன் கரன்சியில ஒரு கோடியே ஐம்பது லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு ரூபாய்.
ஆறு மணி நேர பயணத்தை கொண்ட இந்த பறக்கும் பலூனை தயாரிக்க ஏழு வருடம் ஆகியிருக்கு. ஆறாவதா நம்ம பார்க்க போறது ஹியூமனைட் ரோபோட் ஜிஆர் டூ. மனிதர்கள் போலவே பேசவும் நடக்கவும் சிந்திச்சு செயல்படுறதுக்கும் வடிவமைக்கப்பட்ட ரோபோ தான் இது. இந்த ரோபோல அதிநவீன சென்சார் பொருத்தி இருக்கிறாங்க. இதன் மூலம் இந்த ரோபோவால மருத்துவம், கல்வி, பொழுதுபோக்குன்னு எல்லா துறைகளுக்கும் உதவ முடியுமாம். மனிதர்கள் போலவே புதிய விஷயங்களை கத்துக்கவும் தன்னை மேம்படுத்தி கொள்ளவும் இந்த ரோபோவால முடியும். முக்கியமா மருத்துவத்துறையில நோயாளிகளுக்கு இந்த ரோபோ ரொம்ப உதவியா இருக்கும்னு சொல்றாங்க. ஏழாவதா பார்க்க போறது ஏர் கார். இது ஒரு பறக்கும் கார். இதுல சுமார் இரண்டு பேர் வரைக்கும் பயணிக்க முடியும். நான்கு ரோல்ஸ் ராய்ஸ் ஜெட் என்ஜின்களால் இயக்கப்படும் இந்த சிறிய வாகனத்துல மணிக்கு எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர்ல இருந்து ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் வேகத்துல போக முடியுமாம். சுமார் ஐநூறு கிலோ வரை மேல தூக்கக்கூடிய திறன் கொண்ட இந்த கார்ல எட்டாயிரம் அடி உயரத்துல பறக்க முடியும். தரை மற்றும் வானத்துல பறக்கக்கூடிய இந்த ஏர் காருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அனுமதி வழங்கியிருக்காங்க. எட்டாவதா பார்க்க போறது வெர்டிக்கல் ஃபார்மிங். வெர்டிக்கல் ஃபார்மிங்கிறது வயல்களில் விவசாயம் பண்றதுக்கு பதிலாக செங்குத்தா அடுக்கப்பட்ட அடுக்குகள்ல பயிர்களை விளைவிக்கிறாங்க. இதுல மண்ணுக்கு பதிலா தாவரத்தோட வேர்களை ஊட்டச்சத்து நிறைந்த கரைசலில் மூழ்க விட்டு வளர்க்குறாங்க. இந்த முறையில தாவரங்கள் வளர்க்கப்படும் போது பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் குறைவா இருக்கும்னு சொல்றாங்க. இந்த செங்குத்து பண்ணையில ஆண்டு முழுவதும் பயிர்களை உற்பத்தி செய்ய முடியுமாம். பயிர்களுக்கு ரசாயனங்கள் தேவைப்படுறது இல்லை. இதுல பொருத்தப்பட்டுள்ள எல்இடி லைட்டுகள் பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்தை வழங்குது. ட்ரோன்கள் மூலியமா தாவரங்கள் மற்றும் பழங்களின் தரம் அளவை கண்காணிச்சுட்டு வராங்க. ஒன்பதாவதா பார்க்க போறது ஏஆர் கான்டாக்ட் லென்ஸ். இந்த லென்ஸை நம்ம போட்டுக்கிறது மூலமா எதிரில் இருக்கிற பர்சன்ஸோட டேட்டாஸை நம்மளால பார்க்க முடியும். வழக்கமான லென்ஸுகள் போலவே இந்த லென்ஸும் ஹைட்ரஜல் இல்லைன்னா சிலிக்கான் மூலியமா தயாரிக்கிறாங்க. ஆனா இதுல ஃபிளெக்சிபிள் மைக்ரோ பேட்டரி, சிறிய எல்இடி டிஸ்பிளே, சென்சார் மற்றும் வயர்லெஸ் கம்யூனிகேஷன் சாதனங்கள் பொருத்தியிருக்கிறாங்க. இதன் மூலமா மேலே எழும்பும் சிறிய திரையில டிஜிட்டல் இன்ஃபர்மேஷனை நம்மளால பார்க்க முடியும். பத்தாவதா பார்க்க போறது lunar glass and lunar vehicle. நிலவுல செயற்கையா கிராவிட்டியை உருவாக்கி மக்கள் அங்கு வாழுற இடமா மாத்துறது தான் இந்த லூனார் கிளாஸ் திட்டம். கியோட்டோ பல்கலைக்கழகம், ஹஜிமா கார்பரேட் சேர்ந்து தான் இந்த திட்டத்தை உருவாக்குறாங்க. இருநூறு மீட்டர் அகலமும் நானூறு மீட்டர் உயரமும் சுமார் பத்தாயிரம் குடும்பங்கள் வரை வாழக்கூடிய இந்த டிவைஸோட முன்மாதிரி ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் நிறைவடைஞ்சிரும்னு சொல்றாங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த பத்து ஃபியூச்சர் கான்செப்டில் எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.